வெற்றிகரமான சத்தியம். தீர்க்க தரிசன வரம். ஆகஸ்ட் 13. நெருக்கடியில் ஆறுதல். வலு சர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி உடையவர்களுமாகிய அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று. வெளிப்படுத்தல் 12:17. ஆதியாகமம் 3:15 சர்ப்பத்திடம் தேவன், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று சொன்னதில் துவங்கி வேதாகமத்தின் ஒவ்வொரு பகுதியும் அதை நோக்கியே வாசகரின் கவனத்தை திருப்புகிறது. அந்த வசனம் கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் இடையேயான மாபெரும் போராட்டத்தை சுட்டிக்காட்டுகிறது. இந்த கருத்து வேதாகமத்தில் மீண்டும் மீண்டும் வருகிறது. வெளிப்படுத்தலில் வருகிற இறுதி போராட்டத்தில் நிறைவு பெறுகிறது. ஆனால் வெளிப்படுத்தல் 12:17 கவனித்தீர்களா? வலு சர்ப்பம் என்றும் அழைக்கப்படுகிற சாத்தான் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்களை தாக்குகிறான். அவர்கள் இயேசுவின் மீது விசுவாசம் உள்ளவர்கள், ஆயினும் இயேசுவை சரீரத்தில் நேரடியாக சந்தித்திராதவர்கள். அவர்கள் எவ்வாறு இந்த விசுவாசத்தை பெற்றிருக்கிறார்கள்? வெளிப்படுத்தல் 19:10 இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாய் இருக்கிறது என்று வாசிக்கிறோம். தீர்க்க தரிசனத்தின் ஆவி என்று அழைக்கப்படும் எழுதப்பட்ட ஒரு தொகுதி உள்ளது. அது இயேசுவின் சாட்சியை மிகவும் வலிமையாக, மிகவும் உறுதியாக சொல்லுகிறது. தேவனுடைய வெளிப்பாடுகளுக்கு முரணான நடத்தைகளை அங்கீகரிக்குமாறு உலகம் முழுவதிலும் உள்ள விசுவாசிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிற ஒரு காலகட்டத்தில் வலு சர்ப்பத்தின் தாக்குதல்களை எதிர்த்து நிற்பதற்கு உறுதியான தீர்மானம் தேவைப்படும். அந்த நாட்களை பற்றி தானியேல் 12:1 ஒரு விஷயம் முன்னுரைக்கப்படுகிறது. யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். அந்த புயலை தாண்டி அழைத்து செல்லுவதற்கு நம்மிடம் உண்மையுள்ள ஒரு சாட்சி இருப்பதற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். செயலில் காட்டுங்கள். மாபெரும் போராட்டம் என்கிற நம்பிக்கையூட்டும் புத்தகத்திலிருந்து ஒரு அதிகாரத்தை வாசியுங்கள். அது எவ்வாறு மக்களை வேத வாக்கியங்களுக்கு நேரடியாக சுட்டிக்காட்டி இயேசுவின் வருகைக்காக அவர்களை ஆயத்தப்படுத்துகிறது என்பதை கவனியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு அப்போஸ்தலர் 20:27, வெளிப்படுத்தல் 14:9 முதல் 12 வரை, வெளிப்படுத்தல் 20:4 ஆகிய வசனங்கள். ஆமேன்.